அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் முனைவர் தா. பிரசாந்த பாரதி, கணித பேராசிரியர். உங்கள் முன் இப்பொழுது நிற்பதற்கு காரணம், வீரம் விளைந்த இந்த தமிழ் மண்ணிலே பிறந்த மருது சகோதரர்களின் நினைவாக இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கும் ஜம்போ தீவு பிரகடனத்தின் முன்னோட்டமாக, அதற்கு ஒரு தூண்டுதலாக இந்த கவிதை அமைப்பதற்காக வந்திருக்கின்றேன். மருது சகோதரர்கள் பற்றிய, அவரின் வீரத்தை பற்றிய ஒரு கவிதை மருது புகழ் ஓங்கவே என்று தலைப்பில் எழுதியிருக்கின்றேன். மருது புகழ் ஓங்கவே. சிவந்த மண்ணாம் சிவகங்கை சீமை, சிவந்த மண்ணாம் சிவகங்கை சீமை சிறப்பாய் பெற்றெடுத்த சீறி வரும் காளை, முத்து வடுகநாதர் படையை நாளும் முன்னின்று நடத்தும் இரு பெரும் தீரம். பெரிய மருதும் சிறிய மருதும் அவர்தம் வீரத்திற்கு இல்லை ஈடு இணை ஏது. முந்தி வரும் காளையை முரட்டு புஜம் அடக்கும், சீறி வரும் சிங்கமும் இவர் சீற்றம் முன் நடுங்கும். வாளெடுத்து வீசினால் வானத்தில் குருதிப்படும், வளரி எறிந்தாலோ பகைவர் குலை நடுங்கும். வம்பு செய்வோர்க்கு கம்பு சண்டை பதில் சொல்லும், நம்பி வருவோர்க்கு மருது நிலம் துணை நிற்கும். எவனுக்கும் அஞ்சோம் எமனுக்கும் அஞ்சோம் என்று முழங்கிய மருது பாண்டியர் நெஞ்சம் ஏகாதிபத்திய அந்நியர்க்கா அஞ்சும், பாவம் ஆங்கிலேய படைத்தான் இவர் முன் கெஞ்சும். விடுதலை ஒன்றே வேட்கை என்று விரட்டி அடித்தார் ஆங்கிலேய படையை. தூக்கிலிடும் வரை தூக்கி பிடித்தார் இரு பெரும் தமிழரின் தன் மானத்தை. ஈட்டிய விடுதலை ஈடு இணையற்றது, நாட்டிய மருது பாண்டியரின் நாட்டு பற்றது. கூட்டியும் குறைத்தும் நான் கூறவில்லை கவிதையில், நாட்டிலும் தமிழர் வீட்டிலும் மருது புகழ் ஓங்கவே. கூட்டியும் குறைத்தும் நான் கூறவில்லை கவிதையில், நாட்டிலும் தமிழர் வீட்டிலும் மருது புகழ் ஓங்கவே. நாட்டிலும் தமிழர் வீட்டிலும் மருது புகழ் ஓங்கவே. நன்றி, வணக்கம்.